ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தண்டகாரண்யம் அதியன் ஆதிரையோட இயக்கத்தில் தினேஷ், கலையரசன், ஷபீர் இவங்களோட நடிப்பில் வெளியாகி இருக்கிற இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மலைவாழ் மக்களை அரசு வேலை வாங்கி தரதாக கூட்டிகிட்டு போய் ஒரு ஃபேக் கேம்ப் நடத்தி அது மூலியமாக ஸ்கேம் பண்ணுறாங்க. இதில் கலையரசன் எப்படி மாட்டிக்கிறாரு, அது தப்பிச்சாரா இல்லையா, வேலை கிடைச்சதா இல்லையா அப்படின்னு சொல்கிறது தான் இந்த படத்துடைய கதை. இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்து போல்டாக காமிச்சிருக்கிறதுக்காக இந்த இயக்குனர் வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே நல்லாவே பண்ணியிருந்தாலும் ஷபீர் அவரோட கேரக்டர் வந்து நல்லாவே கேரி பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். டார்க் ஷேட் கேரக்டர்ஸாக அவர் கேரி பண்ணுற விதம் வந்து ஒவ்வொரு படத்துக்கும் வந்து வித்தியாசமாக இருக்குது. வரும் காலங்களில் அவர் குறிப்பிட்டு காணப்படுவார் அப்படின்ற மாதிரி நம்பலாம். கலையரசன் அழுது புலம்புற சீன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து அவரோட ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அட்டகத்தி தினேஷோட கேரக்டர் ஸ்கெட்ச் வந்து வேறு மாதிரி நம்ம ஏற்கனவே பழக்கப்பட்ட கேரக்டராக இருந்தாலும் அவருக்கான ஒரு ஹீரோயிசம் வந்து கொஞ்சம் ஓவர் டோஸாக காணப்பட்டுச்சு. இந்த படம் சன்நெக்ஸ்ட் ஓடிடி ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.